குரு தசையில் ஒரு அதிகபட்சம் 4 வருஷம் இருக்கும். குறைந்தபட்சம் அந்த 4 வருஷத்துக்குள்ளே எவ்வளோ அந்த இதை டைமிங்கை பொறுத்து இருக்குது. அப்போ சனி திசை 19 வருடம் பார்த்திங்கன்னா அந்த கடக லக்னத்தில் இந்த குரு நட்சத்திர பகுதியை ஆரம்ப முனையாக கொண்டவங்க பிறந்துக்கும் போது அடுத்த 19 வருடங்கள் வாழ்க்கை அனுபவங்கள் நிறைய இருக்கும். சிறு வயசுலேயே கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும், கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரியாக இருக்கும். குரு கிடைச்சாலும் கூட சிரமப்பட்டு படிக்கிற மாதிரியாக இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா புதன் தசை, லக்னம் அந்த 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி புதன் தசை அப்படின்னா புதன் தசையும் இவங்களுக்கு அவ்வளோவாக சூட் ஆகுது. வித்தைகளை வந்து ராங்காக பயன்படுத்துகிற மாதிரியான சுச்சுவேஷன் அவங்களுக்கு அஸ்வத்தாமன் அப்படி தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அது மாதிரியாக மறைமுக எதிரிகள், விரயங்கள் நிறைய நடக்கக்கூடியதாக.
அது எத்தனை வருஷம் சார் அது?
17 வருஷம்
புதன் திசை. அது 17 19மே கிட்டத்தட்ட 36 வயசு முடிஞ்சிச்சே வேலையை.
கிட்டத்தட்ட 36 முடிஞ்சு அதில் ஒரு சொச்சம் 40, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேது தசை 7 வருஷம்.
கேது அப்போ 47 வயசுக்கு மேலே தான் அவன் நிற்கிறான்.
47 வயசுக்கு பிறகு தான் அவங்களோட லைஃப்லேயே ஒரு ஸ்டடி பொசிஷனுக்கு வருவாங்க. இந்த கடக லக்கணத்தில் குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 47 வயசுக்கு பிறகு தான்.
பொதுவாகவே கடகலக்கணத்தை பொறுத்தவங்களே அப்படி தானா? இல்லை
இல்லை இந்த இது மட்டும் இந்த குருவோட நட்சத்திரமான புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இது. ஏன்னா உங்களுக்கு அடுத்து அந்த சுக்கிரதசைங்கிற 47 வயசில் தான் வருது உங்களுக்கு. 11ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் அதிபதி. அப்போ வீடு, நில, வாகன யோகம்லாம் இவங்களுக்கு 47 வயசுக்கு பிறகு தான் அடையக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. நினச்ச விஷயங்களை இப்போ விருப்பப்பட்டதெல்லாம் அடையக்கூடிய விதமாக அவங்களுக்கு சுக்கிரதசை 20 வருஷம் 47 to 67 வந்து வெரி குட் பீரியடு அவங்களுக்கு. இதுதான் வந்து இவங்களுடைய லைஃப். அப்போ இந்த 47 வயசு வரைக்கும் அவங்களுக்கு பலவிதமான அறிவாற்றல் இருக்கும், திறமை இருக்கும். திறமையை வந்து சரியாக பயன்படுத்த முடியாது, பிரகாசிக்க முடியாது, யாருக்கும் அடிமையாக இருப்பாங்க, யார் சொல்கிறதே கேட்டு நடக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும்.
பிரகாசிக்க முடியாது.
இதெல்லாம் அவங்களுக்கு நடக்கக்கூடியது. ஏன்னா சனி திசை தான் இவங்களுக்கு. இந்த சனி திசை திருமணம் சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவங்களாக 23 வயசுக்குள்ளாரியே பெரும்பாலும் நடந்துடும். அப்படி நடக்கலைன்னா டிலே ஆகிடும் அவங்களுக்கு. கிட்டத்தட்ட 28 வயசு 30 வயசு கடந்து திருமணம் ஆகிற மாதிரியாக சூழ்நிலை அமைஞ்சிடும் அவங்களுக்கு. அதனால் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுடைய தன்மை இப்படி தான் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த அஸ்வத்தாமனுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கனாலும் பெரும்பாலும் உங்களுக்கு அப்படி தான் போகும். 47 வயதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை மாற்றங்கள்லாம் ஏற்படுற மாதிரியாக சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா போருங்க சந்திக்கும் போது எல்லாருக்குமே ஒரு ஏஜை கடந்தவங்களாக தான் அவங்க இருப்பாங்க. இப்போ ஓரளவுக்கு நான் வந்து இந்த இவங்களுடைய கல்வியை பற்றி சொல்லிட்டேன்.
கல்வி பற்றி சொல்லிட்டீங்க. இவங்களுடைய தொழில், இவங்களுடைய வேலை எப்படி இருக்கும், எப்படி அமையும்?
Very good.
வேலை தான் இப்போ நம்ம இந்த இன்றைக்கி இருக்கிற காலகட்டம்னு நம்ம எடுத்துக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 10ஆம் இடங்கிற செவ்வாயின்னு சொன்னோம் இல்லைங்களா, இப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் அந்த செவ்வாய் எங்கே இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம இந்த கடக லக்கணத்துக்கு செவ்வாய் கர்மஸ்தானத்தினுடைய அதிபதியாக வர்றாரு, புத்திரகாரகனாக வர்றாரு, ரெண்டு கேட்டகரியில் வர்றாரு. அப்போ அந்த கர்மஸ்தானத்தை செவ்வாய் நல்லா இருந்தால் இவங்களுக்கு நல்ல வேலைகள் இவங்களுக்கு பெரும்பாலும் அமைஞ்சிடும். ஆட்சியில் இருந்தாலோ, 10லேயே ஆட்சியில் இருந்தாலோ, அல்லது 2ஆம் இடத்துல இருந்தாலோ, அல்லது 4ஆம் இடத்துல இருந்தாலோ, அல்லது ஒரு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல, இந்த இடத்துகளெல்லாம் இருந்துட்டாக்க 11ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்தாலும் கூட கொஞ்சம் சிறப்புன்னே சொல்லலாம். தொழில் வந்து இவங்களுடைய விருப்பப்படி அமைச்சிக்க முடியும். பெரும்பாலும் வந்து இவங்க வந்து எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, மோட்டார் சம்மந்தப்பட்டது, அல்லது கட்டட சம்பந்தமான துறை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான துறைகள்லாம் அவங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா அவங்கள ஒரு அரசில் பணிபுரிகிறாங்கனாக்க இராணுவத்திலேயோ அல்லது காவல்துறையிலையோ பணியாற்றக்கூடிய, இல்லை செக்யூரிட்டி கார்டில் வேலை செய்கிற மாதிரியாக, இந்த மாதிரியாக ஒரு ஆயுதம் தாங்கிய நபராக அவங்க பெரும்பாலும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு பெரும்பாலும் அமையும், இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆயுதங்களோடய இருக்கிற மாதிரி இருக்கும்.
இவங்க இருக்கிற இடமே காவல் நிறைந்த, வேலை செய்யக்கூடிய இடமே காவல் நிறைந்ததாக இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். செவ்வாய் இருக்கிற நிலையை பொறுத்து இருக்குது. அதே போன்று உங்களுக்கு லக்னாதிபதியான சந்திரன் எங்கே இருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சந்திரன் வந்து மனதை குறிப்பிடக்கூடியது. இவங்க ஏற்கனவே வந்து மனத்தினால் ஆளுமை செய்யக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. ஆனால் சௌகரியமாக இருப்பாங்க. இது உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, எங்கே இருந்தாலும் சௌகரியமாக இருப்பாங்க. அப்போ முதலாளியோ அல்லது இவங்களுக்கு மேல் அதிகாரியோ இவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதமாக அவங்க இருப்பாங்க எந்த விதத்துலையாவது. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செவ்வாயினுடைய தன்மையை பொறுத்து அதனுடைய ஏற்ற இறக்கங்கள் அமையும். அவங்களுக்கு வேலை சிறப்பு தான். இந்த மாதிரியான துறைகளை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
இப்போ திருமணம் எப்படி சார் அமையணும்?
ஓகே,
எந்த நட்சத்திரத்துக்காரங்களை இவங்க திருமணம் பண்ணால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்?
இது சிறப்பு. இப்போ குருவோட நட்சத்திரங்கிறது உங்களுக்கு புனர்பூசம், விசாகம், அப்புறம் உங்களுக்கு பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் தான் இந்த குருவோட நட்சத்திரங்கள் அமையும். இதுக்கு ரிலேட்டிவான நட்சத்திரம் நம்ம சொல்லணும்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், இதெல்லாம் இதற்கு ரிலேட்டிவான நட்சத்திரம். இப்போ செவ்வாயினோடனா இப்போ மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இதெல்லாம் வந்து இதனுடைய தொடர்புடைய யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதுக்கடுத்து சொல்லணும்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களும் கொடுக்கக்கூடிய. அது சூரியனுடைய நட்சத்திரமான உத்திரமும் உத்திராடம், கார்த்திகை இந்த 3 நட்சத்திரங்களும் இந்த இதுக்கு வந்து ரிலேட்டிவான நட்சத்திரங்கள். ஸோ இந்த
இதில் இருந்தால் நம்ம ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்,
ஆமாம், இது வந்து உங்களுக்கு ஈஸியாக ஒத்து போடுவாங்க. இப்போ நான் சொல்கிறதுலாம் இந்த 10 பொருத்தங்களில் இருக்கிற குறிப்பிட்றதில்லை. இப்போ நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டால் அதான் கேட்டாங்க, 10 பொருத்தத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் சொல்கிறது இது வந்து ரிலேட்டிவான நட்சத்திரங்கள்,
மன ரீதியாக ஒத்து போவாங்க.
மன ரீதியாக ஒத்து போகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அது அல்லாது சொல்லணும்னா அடுத்து சொல்லணும்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் அதுக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் அதுக்கு அடுத்தது. இந்த 3 கிரகங்களுடைய நட்சத்திரமான 9 நட்சத்திரங்களை தவிர்த்து அடுத்து எதுவும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்களானா அது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். பரணி, பூரம் அண்டு பூராடம் ஆகிய இந்த நட்சத்திரங்கள். இந்த அடுத்த கண்ட 3 நட்சத்திரங்களும் 12 நட்சத்திரங்களும் இவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரட்டாக இருக்கும். மற்ற நட்சத்திரங்களும் அவ்வளோ ஃபேவரட்டாக இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. இப்போ 7ஆம் இடங்கிற சனியனுடைய வீடு உங்களுக்கு கடகத்துக்கு 7ஆம் இடங்கிற சனியனுடைய வீடு, 8ஆம் வீடும் சனியனுடைய வீடு தான். அப்போ இவங்களுக்கு மனைவி அமையிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரும்பாலும் இப்போ இவங்க லக்னத்தில் வந்து குரு உச்சமாக இருந்தாலோ சந்திரன் உச்சமாக இருந்தாலோ இவங்களோட மனைவியை ஆளக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க மனைவி இவங்களுக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. அல்லது இவங்க பெண்ணாக இருந்தாங்கன்னா கணவர் இவங்களுக்கு கட்டுப்பட்ட நபராக இருப்பாங்க. ஆனால் 7ஆம் இடத்ததிபதியான சனி உங்களுக்கு ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் இவங்களோட இவங்களுடைய வாழ்க்கை துணை தான் பலம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதாவது கடகலக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க திருமணத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து பண்ணுங்க.
ஓகே, குழந்தை
ஏன்னா இது ராஜலக்கணம். அந்த 7ஆம் இடங்கிறது உங்களுக்கு மக்களை குறிக்கக்கூடிய கிரகம், ஆயுள் காரகன், நரம்பு மண்டலத்தை ஆளுமை செய்யக்கூடியது. அதனால் ஒரு ஜாதகருக்கு பொதுவாகவே சொல்லணும்னா சனி நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் அவங்களுடைய நரம்பு மண்டலங்கள் வலிமையாக. ஏன்னா கேந்திர ஸ்தானம்னு சொல்கிறது, திரிகோண ஸ்தானம்னு சொல்கிறது, 1ஆம் லக்னத்துலேருந்து 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் திரிகோணம்னு சொல்கிறது. இந்த இடத்துல சனி இருந்தால் அவங்களுடைய ஆயுள் பலமாக இருக்குது, நரம்பு மண்டலங்கள் பலமாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரியாக கேந்திர ஸ்தானம்னு அடுத்து சொல்கிறது 1, 4, 7, 10ங்கிறது கேந்திர ஸ்தானம். இந்த இடத்துக்குள்ள சனி இருந்தாலும் அவங்களுடைய ஆயுள் பலமாக இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஆட்சி உச்சம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பலம். இது இல்லாத நிலையில் இருந்தால் உங்களுக்கு இப்போ 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல இந்த மாதிரி இடங்களெல்லாம் இருந்தால் ஆயுள் பலம் குறைவாக சொல்லணும். ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளத்தை அவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்களை எந்த விதத்துலையாவது கொடுக்கும். அப்போ நான் ஒரு எந்த ஜாதகராக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் சனி இந்த மாதிரியாக நல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி கெட்டு போனார்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இவங்க கடக லக்னத்துக்கு 7ஆம் இடமே சனியினுடைய வீடாக இருக்கிறனால அவங்க பலமாக இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. ரொம்ப பலமாக இருக்கிறது வாழ்க்கை துணைங்கிற இடத்துல அது சரியானதில்லை.
சரியானதில்லை.
அதனால் இது ஒரு பேலன்சிங்காக தான் இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. இதுக்கும் சிம்மத்துக்கும் அதுக்கும் 7ஆம் இடத்தாலும் சனி தான். அப்போ ஏறக்குறைய நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கடக லக்கணத்துக்கு விரும்பியவாறு மனைவி அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ராஜா அப்படி தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு கடக லக்கணம் பண்ணாக்கா கடக லக்கணம் ராஜா லக்கணம் இவங்களெல்லாம் ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு ஆள் அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் சிம்மம் அப்படி பார்க்காது. அதுதான் அங்கே சிக்கலே. அது அந்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ கடக லக்கணத்தில் இந்த பகுதியில் பிறந்தவங்களோட வாழ்க்கை துணை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக தேர்ந்தெடுக்கணும். வேறு என்ன,
அவங்களுடைய குழந்தைகள் எப்படி சார்?
குழந்தைகள் சிறப்பு தான். 5ஆம் இடம் செவ்வாய் இல்லையா, பிடிவாதக்கார பிள்ளைகளாக இருப்பாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும்னா புத்திர பாசம் அதிகம் உடையவங்க கடகம். பிள்ளைகளுக்காக என்ன வேணாலும் செய்யலாம், செய்வாங்க. அது நம்ம ஒருத்தரை பார்த்துருக்கோம், அவரை விட்டுடுவோம். சும்மா சும்மா நம்ம அவரை பேசக்கூடாது. பிள்ளைகளுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. 5ஆம் இடம் செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பானது. இவங்களுடைய பிள்ளைகள் இவங்களுடைய தொழிலை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தந்தையினுடைய தொழிலை செய்யக்கூடியவங்களாக, எடுத்து நடத்தக்கூடியவங்களாக பெரும்பாலும் அமைவாங்க. கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வந்து சிறப்பு தான்.
Okay okay.
கொஞ்சம் பிடிவாதம் உடையவங்க, வைராக்கியம் இருக்கும், நான் செஞ்சே தீர்வேன் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும்.
வீடு வாகன சேர்க்கையெல்லாம் உண்டா அவங்களுக்கு?
அது உண்டு. ராஜலக்கணமாச்சே, அலங்காரமான வீடுகள் அவங்களுக்கு அமையும், வாகனம் அமையும். வாகனம் தான் முதல் இது அவங்களுக்கு. வாகனம் பிடிக்கும். விரும்பியவாறு வாகனத்தை வாங்கலாம். அது சுக்கிரன் இருக்கிற தன்மையில் பொறுத்து இருக்குது. சுக்கிரன் தான் 4ஆம் இடத்துக்கு உங்களுக்கு அதிபதி, 11ஆம் இடத்துக்கு அதிபதி. 47 வயசில் வந்து உங்களுக்கு வாகனம் வரும், அந்த மாதிரி வச்சுக்கல. அப்போ வீடு கட்டுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசு கடந்து 47 வயசு கடந்து தான்
47 வயசுல தான் புது வண்டி வந்தது. அதுக்கு முன்னாடி பழைய வண்டி தானே ஓடி இருந்தது.
லக்ஸூரியாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், அது மாதிரி கடகலத்து இலக்கணத்துக்கு பெரும்பாலும் அமையும்.
இது அப்படி தான் இருக்குது.
ஓகே ஜி.
அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள்
கடகத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் இடுப்பு தான் பாதிக்கும்.
பேக் பெயின் இதுதான் மிக முக்கியமானது அவங்களுக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இடுப்புலேருந்து மேலே பலமாக இருக்கும். அதனால தான் துரியோதனை வந்து தொடையில் அடித்தாங்கன்னு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, கால்கள் பலகீனமாக இருக்கும். பொதுவாகவே கடகலக்கணத்துக்கு எலும்புகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கு குறைவாக தான் இருக்கும் இடுப்புக்கு கீழே. அப்போ வெயிட் போடாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இதெல்லாம் பிரச்சனை குறைவு. வெயிட் போட்டிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக பேக் பெயின் அவங்களுக்கு வரும். கால் முட்டி வலிகள் இதெல்லாம் அவங்களுக்கு பெரும்பாலும் வரும். அதில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறவங்க. ஒரு விஷயம் வந்து உடம்புக்கு ஒத்துக்காதுன்னா ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. அந்த மன வலிமை அவங்ககிட்ட இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, விட்டுருவாங்க. உயிருக்கு ஆபத்துன்னா அவங்க ரொம்ப பிடிச்சது உயிர், சாக மட்டும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் சொல்லுவாங்க, இப்படி வாழ்கிறத விட செத்து போகலாம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
செத்து போகலாம்
கடகத்துக்கு ஒரு ஸ்பெஷல். ஏன்னா எதிராளியை மிரட்டுறது அப்படித்தானே திருதராஜனை போட்டு படாத பாடு படுத்தினார் துரியோதனை. அது மாதிரி கடகலக்கணத்துக்கு அந்த மாதிரியாக ஒரு வாழணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், தன்னுடைய இடத்த மற்றவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதுதான் அந்த கடகத்தினுடைய பெரிய. ஏன்னா ஒரு ராஜாங்கிறவன் விட்டு கொடுத்தாருன்னா அப்புறம் எதுக்கு அவர் இருக்கணுங்க?
தேவையே இல்லையே.
ஒரு அரசனுங்கிறவன் தன்னை காப்பாற்றிக்கணும், நாட்டை காப்பாற்றிக்கணும், இதுதான் அவருடைய வேலையை. அதை வந்து காப்பாற்றிக்காமல் அவர் ஒரு ராஜா விட்டாருன்னா என்ன ஆகும்? வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுங்களா? அதுதான் தன்னை தக்க வச்சு கொள்ளணும். தன்னை ராஜானா ராஜாவாக தன்னை தக்க வச்சுக்கிறதுல பாடுபடுவாங்க. கடகலக்கணத்தில் பிறந்தவங்கள் தன்னுடைய இடத்தை மற்றவர்களுக்கு அவ்வளோ எளிதாக விட்டுத்தர மாட்டார்கள். இதுதான் அதனுடைய தன்மை.
அவங்க நட்பு வட்டம் எப்படி சார் இருக்கும்?
நட்பு தான் A to Z. 15 வருஷம் கழிச்சு இவன் நமக்கு பயன்படுவான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா 15 வருஷம் நட்பை தொடரும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, பலி கொடுக்கவும் தெரியும் அவங்களுக்கு. அவங்களுடைய காரியம் நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா யாரையும் பலி கொடுக்கறதுக்கும் தயாராகிடுவாங்க. தந்தையாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, சகோதரன் இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான். இதை பலி கொடுத்தா தான் இந்த காரியம் நடக்கும்னா அதுக்கும் தயாராகிடுவாங்க. இதுதான் ராஜாவினுடைய தன்மை. எதுக்கு ராஜலக்கணம்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜாங்கிறவர் நாட்டை காப்பாற்றுறதுக்காக எதையும் செய்ய தயாராக, அவர் தான் ராஜா.
எதையும் செய்ய தயாராக இருக்கலாம்.
இல்லைன்னா ராஜா இல்லை. உங்களுக்கு எங்கேயாவது சென்டிமெண்ட்டில் ஒரு லாக் ஆகிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு கதை. அப்போ இது செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு தான் அங்கே ஒரு உங்களுக்கு சட்டத்திலே ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஒரு குடும்பத்தை காப்பாற்றணுன்னா ஒரு நபரை இழக்கிறது தப்பு இல்லை. ஒரு ஊரை காப்பாற்றணுன்னா ஒரு குடும்பத்தை இழக்கிறது தப்பு இல்லை. ஒரு நாட்டையை காப்பாற்றினா ஒரு ஊரை இழக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அப்போது இந்த கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காரியம் எவ்வளோ முக்கியம், இது முக்கியமாக அது முக்கியமாக, இதனால் என்ன ஆகும், பின்விளைவெல்லாம் யோசனை பண்ணி தான் அவங்க ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வெளியே தெரியாது, அவங்களுக்குள்ளே ஒரு கால்குலேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து தான் இப்போது கடைசியில் வந்து அஸ்வத்தாமன் செய்கிற செயலும் அதே தான்.
இவனுக்கு நம்மளை டோட்டலாக வந்து கௌரவர்களுடைய வம்சத்தை அழிச்சிருவாங்க போட்டுருக்குங்கிறது தான் அவனுடைய கான்செப்டு. எல்லாத்தையும் அழிச்சிட்டானே அப்படிங்கிற கோபத்தில் தான் வந்து அவர் போய் சேர்றாரு. அதுக்கு நம்ம போர் வரும்போது நம்ம பார்க்கலாம்.
போகிறோம், பின்னாடி விரிவாக பார்ப்போம்.
ஆமாம், அப்போ தான் தெரியும். ஏன்னா அது வரைக்கும் ரெண்டாவது வந்து உங்களுக்கு அந்த சுச்சுவேஷனில் தான் உங்களை பற்றியான தெரிஞ்சுக்க முடியுமே தவிர, ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்கள் ஒவ்வொரு மாதிரியாக செயல்படக்கூடியவங்க கடகம் பொறுத்த வரைக்கும். அவன் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கும், அதற்கு தகுந்த மாதிரி தான் நடவடிக்கை இருக்குமே தவிர, அதனால் எல்லாருக்குமே பிடிக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அப்பப்போ என்ன தேவையோ, இப்போ கர்ணனை காப்பாற்றுறாருல துரியோதனை, பெரிய அவமானத்துலேருந்து காப்பாற்றணும்னு என்ன சூழ்நிலை ஆகுது, இந்த உயிர் உனக்கு தான் ஒரு நிற்கிறார் இல்லையா கர்ணன். அப்போ அந்த மாதிரியாக ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் ஒருத்தருக்கு எவரும் செய்ய முடியாத உதவியை செஞ்சிருவாங்க. செஞ்சதுக்கப்புறம் அவர் வாழ்நாள் முழுக்க அவருக்கு அடிமை. இதெல்லாம் நடக்கும். இதுதானே உங்களுக்கு ராஜாங்கிறவர் இப்படி தானே. ஒரு ஒற்றனோ எவனாக இருந்தாலும் அரசர் மேலே ஒரு தனிப்பிரியம் எப்போது, ஒரு அரசர் நம்மளை வந்து பார்த்துக்குவார், அரசர் நம்மளை வந்து காப்பாற்றுவார், என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் தானே அவன் வந்து எதிரி நாட்டுக்கு போவான்,
ஒரு குடும்பத்தையே விட்டுட்டு தானே போகிறான்.
விட்டு தானே போகிறான். இப்போ இதெல்லாம் இருக்குது. இது அவ்வளோ பெரிய லக்னம் இந்த கடக லக்னம். மற்ற எந்த லக்னங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய சிறப்பு கடகத்துக்கு உண்டு உங்களுக்கு. அதனால தான் இது ராஜ லக்னம்னு சொல்கிறது. அதனால் உடல் ஆரோக்கியங்கிறது இவங்க இந்த மாதிரி
நட்பு வட்டம் பெரிய வட்டம்.
பலம் பெரிய வட்டம், A to Z உங்களுக்கு. ஏன்னா குடிமக்களுங்கிறவங்க எல்லாருக்கும் தான், எல்லாம் தானே.
சரி சரி.
கடைசி குடிமகன்லேருந்து தலைமை குடிமகன் வரைக்கும் அவருக்கு ஒரே பார்வை தான் இருக்கணும்.